இறந்து போனால் நம்ம முன்னோர்கள், அது யாராக வேணால் இருக்கலாம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா, இப்படி யாராவது, இல்லை நண்பர்கள், அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உங்கள் கனவுல வந்து பஸ்ஸில் வர்ற மாதிரி, பஸ்ஸில் வந்து நான் சீட் போட்டிருக்கேன் நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதோ, இல்லை வா விளையாட போகலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் வா குளிக்க போகலாம், இந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா என்ன, இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம், என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். கண்டிப்பாக போய் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தால் அதை கவனமாக பார்க்கணுன்றது தான் இந்த கனவோட அர்த்தம். ஆரோக்கியத்தில் குறைபாடு வரும். ஏதாவது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப சூதானமாக போகணும். ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி வர இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த கனவு வரும்போது குலதெய்வம் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறதோ, இல்லை உங்களோட ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு என்ன பண்ணணுமோ பரிகாரம் பண்ணணுமோ அதை பண்ணுறது நல்லது. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் இந்த கனவு பார்த்தோம்னா ரொம்ப ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுதான் இந்த கனவோட அர்த்தம்.